சடாரி வைக்கக்கூடிய பழக்கம் இங்கு உண்டு. புகழ் எதனாக பிரச்சனைகள் இருந்தாலும், மனசு ரீதியாக பிரச்சனைகள் இருந்தாலும் செய்யக்கூடிய பார்க்க முருகரை பார்க்கக்கூடிய விசேஷமான ஸ்தலம் இந்த ஸ்தலம். நம்மளுடைய வாழ்க்கையிலே குறையில்லாத வாழ்க்கையும் மிகுந்த மகிழ்ச்சியும் தரக்கூடிய முருகப்பெருமான் குமரகிரி. நிலப்பிரச்சனை, திருமணத்தடை, ஒவ்வொரு நம்மளுடைய எண்ணற்ற பிரார்த்தனை மூலயமாக சுவாமியுடைய தரிசனம் செய்தாலே விசேஷமானது. முத்தங்கி அலங்காரம் ரொம்ப விசேஷமான அலங்காரம். வருஷத்துல இரண்டே இரண்டு நாள் மட்டும்தான்.
Welcome to Karthick views. நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, திமிரி பக்கத்தில் இருக்கிற குன்று மேலே இருக்கிற ஒரு குமரகுரு முருகன் கோயில் தான் வந்திருக்கோம். இது பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான கோயில். நம்ம சென்னையில் பார்த்த மாதிரிலாம் இல்லை, இது ரொம்ப சூப்பராக இருக்குது. இது மேலே ஏறி பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டமே நல்லா தெரியுது. அந்தளவு அழகான கோயில், ரொம்ப பழமையான கோயில். இந்த கோவில் பற்றின விசேஷங்களை அங்கே இருக்கிறவங்க கிட்ட என்னென்னு கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, குமரகிரி முருகனுக்கு அரோகரா. என்னுடைய பெயர் சுப்பிரமணிய குருக்கள் என்கின்ற சங்கர். இந்த ஸ்தலத்திலே என்னோடு ஏழாவது தலைமுறை தலைமுறையாக பண்ணக்கூடிய முருகருக்கு செய்யக்கூடிய அர்ச்சகராக இருக்கிறேன். ராணிப்பேட்டை மாவட்டம், ஆற்காடு வட்டம், திமிரி அழகான கனகமலைன்னு சொல்லக்கூடிய குமரகிரி மலையிலே முருகப்பெருமான் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி பரிபூர்ணமான அனுகிரகத்தோடு நம்மளை காக்கும் அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலே குறையில்லாத வாழ்க்கையும் மிகுந்த மகிழ்ச்சியும் தரக்கூடிய முருகப்பெருமான் குமரகிரி முருகருடைய விசேஷம் என்ன அப்படின்னா, நிலப்பிரச்சனை, திருமணத்தடை, ஒவ்வொரு நம்மளுடைய எண்ணற்ற பிரார்த்தனை மூலயமாக சுவாமியுடைய தரிசனம் செய்தாலே விசேஷமானது. நம்மளுடைய குறையில்லாத வாழ்க்கையும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் முருகப்பெருமான் தரிசனம் பண்ணக்கூடிய பாக்கியம் நமக்கு எல்லோருக்கும் கிடைக்குமானது. ரொம்ப விசேஷமான ஸ்தலம். முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தினாலே நம்மளுடைய சரீரமானது உபாதிகள் எதுவாக இருந்தாலும் வியாதி இருந்தாலும் நிவர்த்தியாகி நல்ல பலனானது தரக்கூடிய இந்த ஸ்தலம் ரொம்ப விசேஷமான இன்னொரு என்னவென்றால் சடாரி வைக்கக்கூடிய பழக்கம் இங்கு உண்டு. முன்போல் சொல்ல போல உடம்புகள் எதனாக பிரச்சனைகள் இருந்தாலும் மனசு ரீதியாக பிரச்சனைகள் இருந்தாலும் செய்யக்கூடிய பார்க்க முருகரை பார்க்கக்கூடிய விசேஷமான ஸ்தலம் இந்த ஸ்தலம். இந்த சடாரி வைக்கக்கூடிய இந்த ஸ்தலத்தில் உண்டு. கிருபணானந்த வாரியார் வரும்போது கும்பாபிஷேகம் நாற்பது வருஷத்துக்கு முன்னே கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகம் நடக்கும்போது அவர் முருகர் திருமேனியை பார்த்து வரக்கூடிய மக்கள் இந்த சடாரி மூலியமாக வைக்கக்கூடிய விஷயம் அவர்தான் ஆரம்பித்தார். அதே போல இந்த சடாரி வைக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் உடம்பு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நிவர்த்தியாகும் சொல்லக்கூடிய ஸ்தலம் இந்த ஸ்தலம் குமரகிரி. இந்த அலங்காரம் வருஷத்தில் இரண்டு நாள் முத்தங்கி அலங்காரம், ரொம்ப விசேஷமான அலங்காரம். வருஷத்துல இரண்டே இரண்டு நாள் மட்டும்தான். ஒன்று தை கிருத்திகை, இன்னொன்று ஆடி கிருத்திகை. விசேஷமான முறையில் சார்த்தி ரொம்ப அலங்காரமாக பிரம்யமாக இருக்கக்கூடிய அலங்காரம் இந்த அலங்காரம். ஒவ்வொரு நாளும் காலையில் பத்து மணிக்கு மேல் பன்னெண்டு மணிக்குள் தரிசனம் செய்யலாம். கிருத்திகை போன்ற விசேஷ நாட்களில் காலை எட்டு மணிக்கு மேல் சாயந்தரம் ஏழு மணி அளவில் நடை திறந்திருக்கும். பொதுவாகவே காணொலியில் கா காமிக்க மாட்டோம். இருந்தாலும் பக்தர்கள் வர முடியாத சமயத்தில் இந்த காணொலி மூலியமாக சுவாமி தரிசனம் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முருகப்பெருமான் காண கிடைக்காத தம்பதி சமேதராய் இருக்கக்கூடிய ஸ்தலம் இந்த குமரகிரி. திருமேனி வந்து பார்த்தீங்களா, கீழே யந்திரம் இருக்கா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஜபங்கள் பண்ணக்கூடிய விஷயம் இந்த யந்திரம் தான். முருகருடைய சண்முக யந்திரம். இந்த யந்திரத்துல வழிபாடு பண்றோம். பண்ணக்கூடிய ஒவ்வொரு மந்திர விசேஷங்கள் இந்த யந்திரம் ஆக்கர்ஷணம் செய்து சுவாமிக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு இருக்கோம். வந்திருக்கா எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. காணொலியில் காணக்கூடிய பக்தர்கள் முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தினால எல்லோரும் சௌக்கியமா இருக்கணும். குறையில்லாத வாழ்க்கை நமக்கு என்னைக்கும் கிடைக்கணும். வரக்கூடிய பக்தர்கள் வரும்போது தொடர்பு கொண்டு வரல வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.